திருச்சி அரசு மருத்துவமனையில் குழந்தையின் மூச்சுக்குழாயில் சிக்கியிருந்த கொலுசின் திருகாணியை மருத்துவ குழுவினர் வெற்றிகரமாக அகற்றினர். பெரம்பலூர் மாவட்டம் எருதுப்பட்டியைச் சேர்ந்த மூன்று வயது ஆண் குழந்தை கால் கொலுசின் திருகாணியை தவறுதலாக விழுங்கிவிட்டது. இதனை அறிந்த பெற்றோர் குழந்தையை இலுப்பூர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் அந்த திருகாணி குழந்தையின் மூச்சுக் குழாயில் சிக்கியிருந்தது தெரியவந்தது. தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு குழந்தையை கொண்டு சென்றனர். மருத்துவமனையின் முதல்வர் குமரவேல் தலைமையில் காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை துறை தலைவர் ராதாகிருஷ்ணன், உதவி பேராசிரியர் அண்ணாமலை, மயக்கவியல் துறை பேராசிரியர் செந்தில்குமார் மோகன் ஆகியோர் கொண்ட குழுவினர் குழந்தைக்கு மயக்கமளித்து உள்நோக்கி மூலம் பிரதான மூச்சு குழாயில் சிக்கியிருந்த கொலுசு திருகாணியை இரத்தப்போக்கு, மூச்சு விடுதலில் சிரமம் இன்றி வெற்றிகரமாக அகற்றினர். தற்போது குழந்தை நலமுடன் உள்ளது. அந்த திருகாணியை அகற்றாமல் விட்டிருந்தால் இன்னும் பல பகுதிகளுக்கு சென்று தொற்றை ஏற்படுத்தியிருக்கலாம் என மருத்துவர்கள் தெரிவித்தனர்.